என்னங்க நீங்க அநியாயத்தை செஞ்சு விட்டு அங்க வந்து ஒரு பொய் கூக்குரல் விடுகிறீர்கள் சட்டமன்றத்துல, ஜீரணிக்க முடிகிறதா? எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை இந்த திமுக ஆட்சி செய்திருக்கிறது என்பதை உச்ச நீதிமன்றமே மிக தெளிவாக சிபிஐ விசாரணைக்கு சொன்னது மூலமா மக்கள் புரிஞ்சுக்கிறோமா இல்லையா? அரசியல் கட்சிகள் நாங்க அரசியலுக்காக பேசுறோம் நீங்க சொல்றீங்க, உங்க வெளிப்படைத்தன்மை இல்லைன்றதற்கான சிபிஐ விசாரணை போயிருக்கு இன்னைக்கு. இப்ப நாற்பத்தோரு உயிர்களை படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது என்ற மக்களுடைய வார்த்தையை இன்றைக்கு வரை ஐயா ஸ்டாலின் உணரவில்லை. சட்டமன்றத்தில் அதை நியாயப்படுத்தி பேசுறாரு. உயிரிழப்புக்கு காரணம் அந்த கட்சி தான் என்று சொல்லுகிறார் என்றால், இதுக்கு முன்னால நாலு மிகப்பெரிய கூட்டம் நடத்தினாங்களே, இருபத்தையாயிரம் பேருக்கு மேலே அந்த கூட்டம் கூடியிருக்கு. அது உளவுத்துறை சொல்லணுமா இல்லையா? இவரே சொல்றாரு, அதற்கு ரெண்டு நாளைக்கு முன்னால எதிர்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடத்தினாரு, அதுல ஒரு பதினஞ்சாயிரம் பேர் வந்தாங்க, அங்க ஒண்ணுமே நடக்கல. ஏன் நடக்கல? அது அதிமுக என்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிற பலமான கட்சி. அந்த கேடர்ஸ் எல்லாம் பக்குவப்பட்டவர்களாக இருப்பாங்க. அவர்கள் வந்து சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை வராது. அது காவல்துறைக்கும் தெரியும். அதனாலதான் நூறு பேர் வச்சோம் நீங்க. சரி, இது தவெக அப்படி கிடையாது. அவர் ஒரு நடிகராக இருக்கிறார், ரசிகர் இருப்பான், அவன் குதிப்பான், மரத்துல ஏறுவான், லைட் கம்பத்துல ஏறுவான், கொஞ்சம் சேஷ்டை பண்ணுவான், இதெல்லாம் பண்ணுவான்னு உளவுத்துறைக்கு தெரியுமா தெரியாதா? இதுக்கு முன்னால அவர்கள் பார்த்திருக்கிறார்களா இல்லையா? இன்னும் அவர்கள் ஒரு ஆர்கனைஸ்டு அமைப்பு, அவர்கள் இப்பதான் புதுசா வந்திருக்கிறாங்க. இனிமேதான் அவர்கள் அரசியல்ல பாலர் பாடமே கற்று வரணும். அப்ப அப்படி இப்படித்தான் இருக்கத்தான் செய்யணும் பொழுது கூடுதல் காவல்துறையை வைத்து கட்டுப்படுத்தியிருக்க வேண்டும், அல்லது ஒரு ஆட்சியாளர் இன்னும் செஞ்சிருக்கணும். நீ இந்த பொதுக்கூட்டம் இல்லை, என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணிக்கோ, எனக்கு சட்டம் ஒழுங்கு முக்கியம், என் மக்கள் முக்கியம், என்ன அப்பான்னு சொல்ற மக்களுக்கு நான் ஒரு என் புள்ள சாகக்கூடாதுன்னு நினைப்பனா, இல்ல நீ பேசிட்டு போறதை நினைப்பனா, பரவாயில்ல நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கோ அப்படின்னு தடுத்து நிறுத்தி இருந்தா நல்ல முதல்வன் சொல்லியிருக்கலாம். அப்ப அப்பான்னு சொன்னது போலி, அப்பாவித்தனமாக நீலி கண்ணீர் வடிக்கிற ஒரு ஸ்டாலின் இன்னைக்கு மக்கள் பேசுறதை உண்மைப்படுத்திட்டாரா இல்லையா?